உனக்காக தானே மனுக்கோலம் கொண்டே மரித்தாரே தேவன் சிலுவையிலே. உன் பாவம் யாவும் தம்மீது சுமந்தே செங்குருதி சிந்தி மீட்பளித்தார். அந்த நாயகனின் தியாகத்தினாலே உந்தன் பாவங்களும் உன்னை விட்டு போகுமே. இந்த நல்மேய்ப்பன் மந்தையிலே சேர்வதே நித்திய வாழ்வுதனை அடையும் மார்க்கமே. இந்த பூவுலகில் வாழும் மனிதா.
இயேசு கிறிஸ்துவின் மகோன்னதமான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் நாம் இவ்விதமாய் வாசிக்கிறோம். உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக சொல்லப்பட்ட இந்த வசனம் நான்கு விசேஷமான விஷயங்களை சுட்டி காட்டுகிறது. இதில் முதலாவதாக ஆண்டவருடைய பூர்வகால தீர்மானங்களை குறித்து பார்த்தோம். இப்பொழுது இரண்டாவதாக ஆண்டவருடைய சர்வ ஞானத்தை குறித்து பார்க்க போகிறோம். நம்மை குறித்த ஆண்டவருடைய ஞானம் அற்புதமாய் இருக்கிறது. காரணம், நம்மை குறித்து நாம் அறியாத அநேக விஷயங்களை ஆண்டவர் நம்மை விட நன்றாக அறிவார். நாம் நம்முடைய பாவம் மற்றும் அக்கிரமத்தை உலகத்திலிருந்து மறைத்து விட்டோம் என்று நினைக்கிறோம். தப்பித்து விட்டோம், பாதுகாப்பாய் இருக்கிறோம் என்று நினைக்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய வசனத்தில் ஒரு பக்தன் தன்னுடைய நிலைமை குறித்து இவ்விதமாக கூறினான். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாய் இருக்கிறது. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடியற் காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்தரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும். உமக்கு மறைவாக இருளும் அந்தகாரப்படுத்தாது. இரவும் பகலை போல வெளிச்சமாயிருக்கும். உமக்கு இரவும் வெளிச்சமும் சரி. இப்படி இருக்க நாம் எப்படி ஆண்டவருடைய கோபம் மற்றும் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுவோம்? நாம் ஆண்டவருடைய கோபம் மற்றும் தண்டனையிலிருந்து சொந்தமாக தப்பிக்க முடியாது. இதற்காகவே ஆண்டவர் தம்முடைய ஒரே பேரான குமாரன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில் மனித அவதாரத்தில் அனுப்பினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தமும் குற்றமற்றதும் கலங்கமற்றதுமான வாழ்க்கையை வாழ்ந்து தம்மை தாமே சிலுவையில் பலியாக ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவ தண்டனையை தாமே சகித்துக் கொண்டார். இது நிமித்தம் யாரெல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் ஆண்டவருடைய கோபம் மற்றும் தண்டனையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் அப்படியே செய்ய வேண்டும் என்பதே ஆண்டவரிடத்தில் உங்களுக்கான எங்களுடைய வேண்டுதலாயிருக்கிறது.